ஏற்படுத்துறது யாரு? ஒருத்தர் இல்லையா? ஒரு சூப்பர் பவர் இல்லையா? என்ன செய்வது? அப்ப இந்த மாதிரி இந்த குழந்தையை காப்பாற்றுறதா அவனுக்கு படுத்து தேவை இருந்திருக்கும். அவனை படுத்து தூங்கிருந்தாலும் இங்க எந்திரிக்காம மூணு மாசத்திலே நீ சகாதான புரிஞ்சுக்கிறது இல்லை, அல்ல என்ன கேட்க மாட்டீங்க. அப்ப இப்படியான அதிசயங்களை அற்புதங்களை ரப்புல் ஆலமீன் இந்த உலகம் முழுவதும் பரவ, நமக்குள்ள பரவ விட்டுருக்கோம். நம்ம பெற்ற தகப்ப இந்த குழந்தையை பெற்ற உடனே அதுக்காக வேண்டி மூணு பேர் கஷ்டப்பட நடக்காது, ஓரமா கொண்டாடி விட்டு அந்த பாலைவனத்துல போய் மூணு வருஷம் ஒரு வருஷம் கிடக்கலாம். எதுக்கு? நல்லா இருக்கணும், நமக்குள்ள நமக்குள்ள நல்லா இருக்கணும், அதுக்கு சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், கொடுக்கணும். இந்த பாசத்தை கொண்டாந்து அவங்க அவங்க தான் பாசத்தை இந்த பாசத்தை வந்து பகுத்தறிவு விளையாடி நீங்க சிந்திச்சு பார்த்தா வருவீங்க, சிந்திச்சு பார்த்தா வந்து போட மாட்டான். இது நமக்கு தான் பெருமை செஞ்சாலும் உனக்கு இருக்கு. முடியல, சிந்திச்சு பார்த்தா போடலாம், அவன் போறான், அவ்வளவுதான். அந்த ரப்புல் ஆலமீன் தான் இந்த பாசத்தை போட்டாலே தவிர எந்த பகுத்தறிவு ஆராய்ச்சி பண்ணி எவனும் உண்டாக்கி பாசத்தை அவனே போடுறான். அதனால வெளிநாட்டு முட்டுக்கு உட்கார்ந்துருப்போங்க, நம்ம குழந்தை வேட்டில மூணு விட்டுருவான், போக விட மாட்டேங்க. இன்னொருத்த மணி என்ன பண்ணுவோம்? ம் ரோட்டில் போயிட்டு இருந்து சாமி அடிச்சுதான் வண்டியில இருந்து மழை நேரத்துல இது மேல நான் சொல்ல முடியாது. அப்படி வார்த்தை தான் வராங்க. வந்து உங்களுக்கு இல்லையா? ஒரு கார் அடிச்சு போய் சேர் அடிச்சு போய் என்ன பண்ணுவீங்க? வெள்ளை நேரமா நாலு பேர் ஒத்துக்குவீங்களா? இவன் புரிய வந்து மலம் வச்சுட்டாலும் திரும்பி வெளியே முதலே பாருங்க. எப்படி மாத்திரம் பார்த்தீங்களா? கோவம் வர வேண்டிய இடத்துல அந்த நேரத்துல நம்ம அப்படி கோவத்துக்கு ஒரு ஆளை அனுப்பிட்டாங்கன்னா நீங்க உட்காந்துருக்க மாட்டோம். நீங்க அப்பனுடைய வேட்டில முழம்பிய அன்னைக்கு இயற்கையா வர வேண்டிய கோவத்தை வர வச்சு ஓடுக்கு ஒரு ஆறு ஆறு மாசம் மூணு மாசம் குழந்தையா இருந்து கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு நீங்க பேசுறீங்க அல்ல எங்களுக்கு ஏற்றியா அவன் அப்படியே மைந்தன் அதுல சந்தோஷம். அது இன்னொரு நாள் ஏற்று நாட்டம் போல இன்பமா இருக்கு, விளையாட்டு இருக்கு, தமாஷா இருக்கு, சிரிப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது யார் செய்யற வேலை? இது என்ன பக்கத்திலும் என்ன ஆர்குமெண்ட் பண்ணி நியாயம் பழக்கத்துக்கு பண்ணால முடியும்? அவ்வளவு பெரிய அதிசயங்கள். அல்லாஹ்வே தன்னுடைய அற்புதங்கள் வழியாகத்தான் தான் இருப்பதை நிரூபிக்கிறான். என்கிற சொல்ல வர வேண்டியதுன்னா அற்புதங்களை வைத்துத்தான் நான் ஒருத்தன் இருக்கிறேன் நம்புகிறான் அல்லாஹ். இந்த அற்புதங்கள் எல்லாம் எங்கேயோ நடந்த கதை இல்லை, நீ அனுபவிச்சுட்டு வித்தியாசங்கள் இருந்தா அல்லாஹ் சொல்லக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வினாடி நேரத்திலையும் அவனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதங்கள். அதே மாதிரி மண்ணையை செஞ்சீங்களா, இந்த பூமியை செஞ்சுட்டாங்க. அப்புறம் ஆயாத்தின் முக்மி நீ வாழ்கின்ற பூமியை சிந்தித்துப்பார். ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. சிந்தனையாள மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீ வாழ்கிற பூமியை பார். இது எப்படி இருக்கு இந்த பூமி? இந்த பூமியை அல்லாஹ் எப்படி அமைத்து வச்சிருக்கிறான்? அது அங்கத்தை நிறுத்தி வச்சிருக்கான் அல்லாஹ். இந்த பூமிக்கு தூண் கிடையாது. நம்ம கசகு நம்பியாவோட எழுதி வச்சிருக்கோம். ரெண்டு மாட்டு கொம்பு அல்லாஹ் வச்சிருக்கிறாங்க.
நம்ம பைத்தியக்காரன் வச்சிருக்கான். கசசலம்பியாங்கிற பேர்ல ஒரு கல்வி வச்சிருக்கிறான். அல்லா வந்து பூமிக்கு ஒரு மாட்டை படைச்சு செய்வானா? அந்த மாட்டுடைய வளர்ப்பு வந்து ஆறு மாசம் பூமி வச்சிருக்கலாம். ஆறு மாசம் ஆகும் வலிக்கும் போல இருக்கு. அப்படி தூக்கி போய் இந்த பூமியை மாத்திக்கிறோமா? இது எவ்வளவு கிறுக்கன் வந்தது. அல்லாஹ் அப்படி சொல்லல. அல்லாஹ் வந்து குல்லும் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் தங்களுடைய பாதைக்குள்ளே நீந்தி கொண்டிருக்கின்றன அல்லாஹ் சொல்றான். பூமி, சந்திரன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், வியாழன், புதன் என்று எல்லா கோள்களும், எல்லா துணை கோள்களும், எல்லா நட்சத்திரங்களும், இந்த கேலக்சி அல்லாம ஏனைய கேலக்சிகள் இருக்கக்கூடிய அத்தனை சூரியனும் அதனுடைய குடும்பங்களும் சுழன்று கொண்டிருக்கின்றன என்று இன்றைய விஞ்ஞானிகள் சொல்வதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அப்ப இந்த பூமி என்பது ஒரு உருண்டை வடிவமாக உருட்டப்பட்டு அப்படி அந்த இடத்துல நிற்கிது. இது மேல இருக்கிற மாதிரி தான் கீழே, அந்த மேல அந்த மேல ஏதாவது பிடிச்சு கட்டி தொங்க விட்டுருக்கா இல்ல, இதே மாதிரி தான் கீழேயும். கீழே உள்ளவன் நம்மள தலைகீழ இருக்கான்னு நினைச்சிருவான். இப்ப அமெரிக்கா இருக்கு நேரம் கீழே இருக்கு இந்தியாவுக்கு இருக்கு ஓட்ட போட்டுட்டு போனா அமெரிக்காவுக்கு போயிடுவான். கரெக்டா நேர ஓட்ட போட்டுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நேர கீழே அமெரிக்காவுக்கு நிற்பீங்க. அப்ப அமெரிக்காவுக்கு நேரம் நீங்க இருக்கிறீங்க. உங்களை பத்தி அவன் என்ன நினைப்பான்னு யோசிப்பாங்க. அவங்க அந்த தலைகீழ இருக்கிறாங்க, நம்ம நேரம் இருக்கிறோம்ல, நமக்கு எப்படி தெரியும்? இப்படி அவன் இருக்கிறாங்க, உருண்டையான பூமி, நீங்க இப்படி இருக்கிறீங்க, அவன் எப்படி இருப்பான்? இப்படி கீழே எப்படி இருப்பான்? அவன் தலைகீழ இருப்பான். அமெரிக்காக்காரன் தலைகீழ இருப்பான் நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் நினைக்கலாம், இந்தியாக்காரன் தலைகீழ இருப்பான். ஆனா யாருக்குமே தலைகீழ இருக்கிறது தெரியல. நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம நேரம் நிக்கிறோம். அவன் வந்து இந்த உருண்டைக்குள்ள வச்சு சுத்த விட்டு ஒவ்வொருத்தரும் நான் நேரம் இருப்பதான ஒரு ஃபீலிங்க, ஒரு உணர்ச்சியை உண்டாக்க விட்டு சுத்துறது நமக்கு தெரியல. சாதாரண ஒரு பஸ்ல ஏறி உட்கார்ந்து போறீங்க, நாற்பதுல போனாலே நமக்கு தெரியும், இருபத்தஞ்சுல போனாலும் நமக்கு தெரியும் பஸ் போகுது தெரியும். இது எத்தனை ஆயிரம் மைல் வேகத்துல இந்த பூமி மணிக்கு எத்தனை ஆயிரம் மைல் வேகத்துல சுத்துது? யாருக்காவது சுத்துறது தெரியுதாங்க? பூமி சுத்துற யாராவது உணர்ந்துருக்கிறீங்களா? அப்ப யாராலும் உணர முடியல. உணர முடியாத அளவுக்கு இந்த பூமி அப்படி அந்த இடத்துல அப்படி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அந்த பூமி நிக்குது. சூரியன் அது ஒரு அந்த இடத்துல நிக்குது, சந்திரன் இன்னொரு அந்த இடத்துல நிக்குது. ஒன்றோடு ஒன்று சுத்திக்கிட்டு இருக்குது. சூரியனை நோக்கி பூமி சுத்துது, அந்த பூமியை நோக்கி சந்திரன் சுத்திக்கிட்டு வருது. அதுல இரவு பகல் மாறி மாறி வருது. இந்த அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க ரப்புல் ஆலமீன். கீழே உழுந்துராம மேல ஈர்க்கப்பட்டாம எப்படி இது நிக்கும்? இத்தனை வயசையும் தாங்கி கொண்டு இப்படி நிக்குது அந்த இடத்துல. இதுதான் பூமியுடைய ஏற்பாடு. அதனால சுத்திட்டு வந்துடுறான் அப்படியே. அதனால விமானத்துல போக முடியுது. அப்ப அந்த இடத்துல இந்த பூமியை நிப்பாட்டி வச்சிருக்கிறான், அது அதிசயம் இல்லையா? அதுல உங்களுக்கு அற்புதமான ஒரு காட்சி உங்களுக்கு தெரியலையா? பூமியும் சந்திரனுக்கும் ஈர்ப்பு சக்தி எல்லாம் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு கோள்களுக்கும் ஈர்க்கக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கிறான். அதனாலதான் மேல போட்ட பொருள் கீழே விழுகுது, புவி ஈர்ப்பு சக்திங்கிறான் இதை. இந்த மாதிரி ஈர்க்கக்கூடிய சக்தியை பூமியை கொடுத்த மாதிரி சந்திரனுக்கு கொடுத்திருக்கிறான், சூரியனுக்கு கொடுத்திருக்கிறான், ஒவ்வொரு கோள்களுக்கும் நல்லா கொடுத்திருக்கான். அந்த ஈர்க்கிற சக்தி ஒரு பக்கம் அதிகமாச்சுன்னு வைங்க, பூமியுடைய ஈர்க்கிற சக்தி ஒரு பர்சன்ட் அதிகமாச்சுன்னு சொன்னா சந்திரனை இழுத்துவிடும். வேகமா வந்து ஒரு சந்திரனை முட்டு முட்டு முடிஞ்சு போச்சு பூமி. சந்திரன் சேர்ந்து முடிஞ்சு போச்சு. சந்திரனுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமான அந்த கதிதான், சூரியனுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமான அந்த கதிதான். ஒரு ரெண்டு சமமான காந்தத்துக்கு இடையில இரும்பு இருக்குமே, அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் பண்ணி அந்த இழுவையிலே ஏற்றி நின்றுகிட்டு இருக்கு இந்த பூமி. சுபஹானல்லாஹ். இது அதிசயம் இல்லையா? இது சுழல விட்டுருக்க அதிசயம் இல்லையா? சுழல்வது உனக்கு தெரியாம வச்சிருக்கிறான், அது அதிசயம் இல்லையா? அதுல தண்ணீர் அதிகமா இருந்து ஒரு சுத்தும் போது தண்ணி சதுரி போகலாம் பாருங்க, தண்ணியோட சேர்த்துக்கிட்டு தான் சுத்துது பூமி. உருண்டையா இருக்கு, கொட்ட மாட்டேங்குது கீழே. என்னுடைய வெளிச்சமா இனிக்கிறான், அதுவும் இனிக்கல. இவ்வளவு இனிப்பு எங்கடா இருந்துச்சு? எத்தனை மூட்டை சீனியை போட்டா ஒரு இனிப்பு வரும்? அப்ப ஒரே ஒரு மாங்கொட்டை நீ புதைக்க இந்த மண்ணையே இனிப்பாக மாற்றி இந்த தண்ணீரையே இனிப்பாக மாற்றி ஒரு பக்கத்துல ரெண்டு இது இனிப்பு குடிக்குது. சுபஹானல்லாஹ். இப்படி எத்தனை அதிசயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சிருக்கிறான். ஒரே ஒரு நெல்மணியை போடுற அது நூறாக இருநூறாக உற்பத்தி ஆகுது. இப்படி அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல நிறைய இதையே சொல்லிக்கிட்டு போனா வேற டாபிக் நான் வர முடியாது. அல்லாஹ் நிகழ்த்திய அற்புதங்கள் நான் சொல்ல, அதுக்காக இந்த தலைப்பு நம்ம எடுத்துக்கொள்ளல. அற்புதம் என்பது ஏதோ நீங்க பெருசா யாரோ செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். அற்புதங்களை இப்படி படுத்துக்கிட்டு மேல நோக்கி பாருங்க, அற்புதங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீங்க நீங்களே கண்டு உணர முடியும். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்கள் பூமி எல்லாம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர்கள் சிந்திப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதனை வீணுக்காக படைக்கவில்லை என்று அவர்கள் உணர்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அற்புதங்களுக்கு நீங்க எங்க தேடுறீங்கன்னு கேட்டா, எவனாச்சும் ஒரு ஏமாற்று பேர்வழி வந்து ஆட்டை கழுவி ஆக்குறாங்கன்னா நம்புறீங்க. நீங்க கூட அதை விட பெரிய பெரிய அற்புதங்களை ஒவ்வொரு வினாடியும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் உணராமல் கண்ணுக்கு தெரியாத ஏமாற்று வித்தைகளை எல்லாம் அற்புதம் நம்பி ஏமாந்து போய்கிட்டு இருக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த வகையில அற்புதங்கள் அல்லாஹ் நிகழ்த்தி இதை யாருக்கு வச்சுக்கிறேன்னு எவனாச்சும் ஒண்ணு ஏதாவது பண்ணணும்னா அவனுக்கு புள்ள வர்ற நான் வர்றேங்க, வெறுங்கையில இந்த கண்ணாடியை வச்சிருக்கிறேன் இப்படிங்கிற கண்ணாடியை காணோம், இப்படிங்கிற உதாரணத்துக்கு இப்படிங்கிற கண்ணாடியை காணோம். நீங்க என்ன பண்ணிருந்தே இந்த கண்ணாடியை மறைச்சு என்னமோ பண்ணிருக்கிறான், செட்டப் பண்ணிருக்கான்னு வழங்கணுமே தவிர இதை பார்த்துட்டு என்ன பண்றீங்க, கண்ணாடியே மறைச்சு விட்டாரு அதனால பிள்ளை தருவாராம். இப்படி ஒரு செஞ்சுட்டதுனால அவர் புள்ள தருவாரு, அவர் பணம் தருவாரு, அவர் நோயை நீக்குவாரு, அவர் பேயை ஓட்டுவாரு. இது செஞ்சதுனால இது மாதிரி எத்தனை பிராடுகள் நமக்கு செய்ய முடியும், எத்தனை எந்த மாதிரி செய்யணும்னு எங்களுக்கு கிளாஸ் நடத்த முடியும். அந்த மாதிரியான ஏமாற்ற பார்த்து நம்புறீங்களே, எவ்வளவு பெரிய சக்தி அல்லாஹ் காட்டிக்கிட்டு இருக்கான். கண்ணு, காது, மூக்கு, உடம்பு, இந்த பூமி, இந்த ஆகாயம், இதுல இருக்கக்கூடிய அற்புதங்கள், இதுகளை சிந்திச்சு பார்த்தா இந்த மாதிரி அற்பமானவர்களுக்கு பின்னாடி நம்ம போக மாட்டோம். இது ஒரு அற்புதம், அல்லாஹ் நிகழ்த்தி காட்டக்கூடிய அற்புதம். ஒவ்வொரு வினாடியும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதம், ஒவ்வொரு வினாடியும் நாமே அனுபவித்து பார்த்து அறிந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதம். இது ஒரு வகை அற்புதத்துல, இது ஒரு வகை.
இதைத்தான் ஒரு மனிதன் உணரணும். இதை அடிப்படையில் அல்லாஹ்வை நம்பணும். ரெண்டாவது அற்புதம் என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தூதர்கள் சில பேர் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். தூதர்களை எங்க இருந்து தேர்ந்தெடுப்பான்? வானத்திலிருந்து இறக்கி தேர்ந்தெடுக்க மாட்டான், நம்மள இருந்து தேர்ந்தெடுப்பான். தூதர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த மனிதர்களாகத்தான் இருந்தாங்க எல்லாருமே. அப்ப ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த மனிதராக இருக்கும்.